அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, தைப்பூசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முருகப்பெருமானை வழிபடும் முறை மற்றும் நேரம் மற்றும் பலன்கள் மற்றும் விரதத்தை எவ்வாறு முடிப்பது, ஒரு நாள் விரதம் இருப்பது எப்படி, மேலும் வள்ளலாரை எந்த நேரத்தில் அன்று வழிபாடு செய்ய வேண்டும், இது போன்ற அற்புதமான தகவல்களை தாங்கி இன்றைய ஆடியோ பதிவு உங்களுக்காக பதிவிடப்படுகின்றது. அன்பு சொந்தங்களே, இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மாசி மகா சிவராத்திரி அன்று நள்ளிரவு நீங்கள் கண்விழித்து சிவபூஜை செய்துவிட்டால் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். நமது அறக்கட்டளை இந்த ஆண்டுக்கான மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கான பதிவை தொடங்கிவிட்டது. பதிமூன்று மணி நேரங்கள் தொடர்ந்து உங்களுடன் இந்த குழுவில் பேசப் போகின்றோம். நான்கு ஜாம பூஜைகள் எளிமையாக செய்வது எப்படி, நான்கு ஜாம மந்திரங்கள் என்ன மற்றும் சிவ தியானம் செய்வது எப்படி, மேலும் அன்று நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு சிவ ருத்ர ஹோமத்தில் உங்கள் குடும்பத்தின் வேண்டுதலை சிவனிடத்தில் சேர்ப்பது எப்படி, மேலும் காசி ருத்ராட்சம் மற்றும் ருத்ர விபூதி பிரசாதம் பெறுவது எப்படி, இது போன்ற அனைத்து தகவலும் இந்த குழுவில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப்படும். இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. இந்த குழு பற்றிய முழு விளக்கத்தை தருகின்றேன். இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஐந்து மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். தைப்பூசம் முருகப்பெருமானை, கந்த கடவுளை, காக்கும் கடவுளை வணங்கும் ஒரு புனிதமான ஒரு நாள். முருகப்பெருமானுக்கு பல அற்புதமான விரதங்கள் இருக்கு. அதுல இந்த தைப்பூசம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நம்ம சென்ற சில பதிவுகளிலே தெளிவாக சொல்லியிருக்கோம். இந்த தைப்பூசத்தை முன்னிட்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதத்தை இருப்பது எப்படி, இருபத்தி ஓரு நாட்கள் விரதத்தை மேற்கொள்வது எப்படி, ஆறு நாட்கள் விரதத்தை மேற்கொள்வது எப்படி அப்படின்னு வழிகாட்டியிருக்கேன். பல ஆன்மீக சொந்தங்கள் இந்த விரதங்களை மேற்கொண்டு வருகின்றீர்கள், மிகவும் மகிழ்ச்சி. இந்த ஆடியோவில் ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கணுங்கிறதையும் சொல்ல போறேன். விரதம் இல்லாமல் வழிபாடு செய்வது எப்படின்னு சொல்ல போறேன். தைப்பூசம் முதல்ல எப்ப வருதுன்னு பார்த்துடலாம். பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை இருபத்தி ஒன்பது செவ்வாய்க்கிழமை தைப்பூச நாளாக வருகின்றது. பூச நட்சத்திரத்தை கணக்கில் கொண்டு வழிபாடு செய்வது தைப்பூச வழிபாடு. ஒரு சிலருக்கு பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேரக்கூடிய நேரத்தில் வழிபாடு செய்யும் பழக்கம் இருக்கு. அவர்களும் அன்றுதான் வழிபாடு செய்ய வேண்டும். ஒரு நாள் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க பதினொன்னாம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜையில் இருக்கும் முருகப்பெருமான் படத்திற்கு முன்பாக தீபமேற்றி விரதத்தை தொடங்குங்கள். விரதம் இருப்பது அப்படின்னு சொன்னா திட உணவுகளை தவிர்த்து திரவ உணவை எடுத்து நீங்க விரதத்தை இருக்கலாம். பால் சாப்பிடலாம், தேநீர் சாப்பிடலாம், திரவ உணவுகள் எதுனாலும் எடுத்துக்கோங்க.
ஒரு சிலருக்கு உடல்நிலையை கருத்தில் கொண்டு நான் மாத்திரை மருந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிற சூழல் இருக்குது அப்படின்னா பழங்கள் எடுத்துக்கொண்டு நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளலாம். எதுவுமே முடியலையா ஒருவேளை உணவு எடுத்துக்கூட நீங்கள் விரதத்தை இருக்கலாம். விரதம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தொடங்கி மாலை ஆறு மணிக்கு மேல முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்து விரதத்தை முடிக்க வேண்டும். இந்த தைப்பூசத்தை முன்னிட்டு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்துட்டு இருக்கிறவங்க, இருபத்தி ஒரு நாள் விரதத்தில் இருக்கிறவங்க, ஆறு நாள் விரதத்தை கடைபிடிக்கிறவங்க அனைவரும் தைப்பூசத்தன்று மாலை உங்கள் வீட்டில் முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்துவிட்டு அதன் பிறகு விரதத்தை முடிக்கலாம். தைப்பூசத்தை பொறுத்தளவுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்க, விரதம் இல்லாமல் வழிபாடு செய்கிறவங்க, அது போக முருகப்பெருமான் ஆலயத்திற்கு பாத யாத்திரையாக சென்று வழிபாடு செய்கிறவங்க, காவடி எடுத்துட்டு போய் முருகப்பெருமான் ஆலயத்தில் சமர்ப்பணம் செய்து வழிபாடு செய்கிறவங்க, இப்படி பலர் பலவிதமான வழிபாடுகளை மேற்கொள்கிறாங்க. உங்களால் எதை செய்ய முடியுமோ அதை சிறப்பாக செய்யுங்க. தைப்பூசத்தன்னைக்கு அருகில் இருக்கும் முருகப்பெருமான் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்வது கூடுதல் நன்மைகளை பெற்றுத்தரும். சரி, தைப்பூச வழிபாடு எந்த நேரத்தில் செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். அல்லது காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பதுக்குள் வழிபாடு செய்யலாம். அல்லது காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பதுக்குள்ள வழிபாடு செய்யலாம். அல்லது மாலை ஐந்து முப்பதிலிருந்து இரவு ஏழு ஐம்பதுக்குள் வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியமாக இருக்குமோ அந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. நீங்கள் வழிபாடு எந்த நேரத்தில் செய்தாலும் சரி, விரதத்தை மாலை நேரத்தில் தான் முடிக்கணும். தெளிவாக அதை தெரிஞ்சு கொள்ளுங்கள். வழிபாடு செய்வதற்கு உங்கள் வீட்டில் முருகப்பெருமானுடைய சிலை, முருகப்பெருமானுடைய வேல் இருந்தால் அதற்கு இந்த வழிபாட்டு நேரத்தில் பால் அல்லது பன்னீர் அல்லது தேன் அபிஷேகம் செய்தால் கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். முருகப்பெருமான் சிலை இல்லாதவர்கள் முருகப்பெருமான் படத்திற்கு முன்பாக பால் அல்லது தேன் அல்லது பன்னீர் நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யுங்க. முருகப்பெருமானுடைய படம், சிலை மற்றும் வேலுக்கு வாசனை பூக்களை கொண்டு நீங்கள் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். சிகப்பு நிற மலர்கள் இருந்தால் அதை வைத்து அலங்காரம் பண்ணலாம். அல்லது வேறு எந்த மலர்களை கொண்டும் நீங்கள் அலங்காரம் செய்து கொள்ளலாம். அர்ச்சனைக்கு வாசனை மலர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம்? முருகப்பெருமானுக்கே உரிய தேன், தினைமாவு, அவல், பொரி, கடலை, பால் சாதம், சர்க்கரை பொங்கல், பாயாசம் மற்றும் பழங்கள், வெற்றிலை பாக்கு என உங்களால் எதை எதை சிறப்பாக வைக்க முடியுமோ முருகப்பெருமானுக்கு முன்பாக வாழை இலை விரித்து அல்லது தாம்பூலத்தட்டில் இந்த நெய்வேத்தியங்கள் அத்துணையும் வைத்து பூஜை அறையில் தீபம் ஏற்றி, ரொம்ப முக்கியமானது இந்த தீபம் ஏற்றுவது. எத்துணை தீபங்கள் ஏற்ற முடியுமோ ஏற்றுங்க. இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு ஏற்றுங்கள், அல்லது நெய் கொண்டு தீபம் ஏற்றுங்கள். அவ்வாறு தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த முருகப்பெருமானுடைய பாடல்கள், மந்திரங்களை சொல்லுங்க. காவடி பாடல்கள் அல்லது சஷ்டி கவசம், வேல்மாறல், வேல் வகுப்பு, திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, இப்படி உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை பாடுங்க. நான் ஒரு மந்திரம் தரேன். மேற்சொன்ன மந்திரங்கள் தெரியாதவங்க இந்த மந்திரத்தை நீங்க பயன்படுத்தலாம். ஓம் சரவணபவ போற்றிவோம் அப்படின்னு நூத்தி எட்டு முறை சொல்லி தைப்பூசம் முருகப்பெருமானுக்கு மிக சிறப்பாக வழிபாடு செய்து வீடு முழுவதும் தூப தீபம் காட்டி முருகப்பெருமானின் அருளை பெறுங்கள். தைப்பூசத்தன்னைக்கு இன்னொரு முக்கியமான விசேஷம் இருக்கு. என்ன தெரியுமா? வள்ளலார் அருட்பெரும் ஜோதியாக ஜோதி ரூபமாக காட்சி தந்த நன்னாள். எனவே அன்று வள்ளலாருக்கு நீங்கள் வழிபாடு செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு பிரகாசமான எதிர்காலம் ஏற்படும். எனவே அன்று வள்ளலாருக்கு ஒரு தீபம் ஏற்றுங்க உங்க வீட்டு பூஜை அறையில. மதியம் இந்த பூஜை செஞ்சால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, மாலை அல்லது காலை நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யுங்க. உங்கள் நேரத்துக்கு தகுந்த மாதிரி, உங்கள் வேலைக்கு தகுந்த மாதிரி ஒரு தீபம் தனியாக ஏற்றி அதற்கு முன்பாக உப்பு கலக்காத தயிர் சாதத்தை நெய்வேத்தியமாக வைத்து அந்த தீபத்தின் சுடரொளியை பார்த்து அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அப்படின்னு ஒன்பது முறை சொல்லி வள்ளலாரை வழிபாடு செய்யுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற இந்த அற்புதமான மந்திர வாசகத்தை சொல்லி வள்ளலாரை வணங்குங்கள். உங்கள் வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்கும். ரொம்ப எளிமையாக சொல்லியிருக்கேன். அனைவரும் இந்த வழிபாடு செய்யுங்க. இந்த வழிபாடு செய்வதோடு மட்டுமல்லாமல் கூடுதலாக இன்னொரு விஷயம் நீங்கள் பண்ணணும். தைப்பூசம் முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். மேலும் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன வள்ளலார் ஜோதி ரூபமாக காட்சி தந்த நாள். இந்த நாளில் நீங்கள் உணவு தானமும் மோர் தானமும் கட்டாயமாக செய்ய வேண்டும். நான் இந்த அன்னதானத்தை பற்றி பல பதிவுகளை நான் ரொம்ப விளக்கமாகவும் அதனுடைய முக்கியத்துவத்தையும் நான் சொல்லிட்டு வரேன். அன்னதானம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்கள் முகம் தெரியாத யாரோ ஒரு உயிருக்கு உணவு தந்தா அந்த இறைவன் உங்களுக்கு அனைத்தும் தருவார். முதல்ல இந்த ஒரு அற்புதமான பிரபஞ்ச விதியை நீங்க தெரிஞ்சுக்கணும். தைப்பூசத்தன்னைக்கு உங்களால முடிந்த அளவுக்கு சிறப்பாக அன்னதானம் பண்ணுங்க. நீங்க பூஜையில ஏதேனும் குறைகள் வைத்திருந்தால் கூட, விரத காலத்தில் ஏதேனும் உங்களை அறியாமல் நீங்கள் தவறுகள் செய்திருந்தால் கூட, இந்த அன்னதானம் செய்வதால் உங்கள் குடும்பத்திற்கு முருகப்பெருமானுடைய அருள் நிச்சயமாக முழுமையாக கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. நமது அறக்கட்டளையின் அன்னசேவா குழு அன்று பல ஆயிரக்கணக்கான முருக பக்தர்களுக்கு காலை முதல் மாலை வரை உணவு தானமும் மோர் தானமும் தொடர்ந்து செய்ய போறோம். உங்களால இந்த புனிதமான சேவைக்கு ஒரு சிறு தொகை கொடுத்து உதவ முடியும்னா முன்வாருங்கள். முருகனின் அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிறு தொகை பல உயிர்களுக்கு உணவாக மாறும். அன்னசேவா குழுவினுடைய இந்த புனிதமான சேவைக்கு உதவி செய்ய நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் மற்றும் கூகுள் பே ஃபோன்பே நம்பர் கொடுத்துருக்கேன். டிஸ்பிளேலையும் எங்களது கூகுள் பே ஃபோன்பே நம்பர் தந்திருக்கேன். ஒரு சிறு தொகை இந்த புனிதமான உணவு தானத்திற்கும் மோர் தானத்திற்கும் தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ரொம்ப எளிமையாக விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்க நல்லா சிறப்பாக பண்ணுங்க. விரதம் இருக்க முடியாதவங்க நான் சொன்ன அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நான் சொன்ன மாதிரி வழிபாடு மட்டும் செஞ்சால் கூட போதுமானது. அனைவருக்கும் முருகப்பெருமானுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்க முருகப்பெருமானை வணங்குகின்றேன். தைப்பூசம் நமது ஆனந்த ஒளி ஞானபீடத்தில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அர்ச்சனைகள் செய்ய போறேன். அடியேனே நேரடியாக இந்த அர்ச்சனைகளை செய்ய போறேன். இந்த அர்ச்சனையில் உங்கள் குடும்பத்தின் சார்பாக பெயர்களை சொல்லி அர்ச்சனை செய்ய விருப்பப்படுறவங்க கமெண்ட் பாக்ஸில் உங்க குடும்பத்தாருடைய பெயரையும் நீங்க எந்த ஊருங்கிறதையும் சொல்லுங்க. எந்தவித கட்டணமும் கிடையாது. உங்கள் குடும்பத்தாரின் பெயரை சொல்லி முருகப்பெருமானிடத்தில் நான் அர்ச்சனை செய்கின்றேன். அது உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். விருப்பம் உள்ளோர் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்க குடும்பத்தாருடைய பெயர், ராசி நட்சத்திரம் தெரிஞ்சா ராசி நட்சத்திரம், தெரியலனா பரவாயில்ல, நீங்க எந்த ஊர் என்பதை நீங்கள் பதிவிடுங்கள். சமீப காலமாக நம்ம ஞானபீடத்தின் சார்பாக உங்களுக்காக ஒவ்வொரு புனிதமான நாள்லையும் சிறப்பு அர்ச்சனைகளையும் சிறப்பு சங்கல்பத்தையும் நான் செஞ்சிட்டு இருக்கேன். இந்த புனிதமான சேவை செய்ய செய்ய அடியனுக்குள் ஆன்மீகம் பெருக்கெடுத்து ஓடுகின்றது. இந்த தைப்பூசத்தன்னைக்கு உங்க குடும்பம் சார்பாக அர்ச்சனை செய்ய அடியேன் தயாராக இருக்கின்றேன். பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.